Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
தான் வளர்த்த நாயையும் தன் அருகே அடக்கம் செய்ய சொன்ன மகான். சிவலிங்கத்தில் கண்கள் தெரிந்த அதிசயம்.
அவர் ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது, ஃபோட்டோ கொடுக்கும்போது எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் தலைப்பா வச்சுக்கிற மாதிரி கண், மூக்கு, வாய் அது தொடர்ச்சியாக தெரியுது. அது
அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த லிங்கத்துலேருந்து ரெண்டு கண் என்னை பார்க்குது. ஆளுங்க பார்க்குற மாதிரியே திறந்து அப்படியே பார்க்குது. கருப்பு விழி வெள்ளை விழி ரெண்டுமே தெரியுது.
மண்மூடி கிடந்த சமாதியில் உருவம் தெரிந்த ஆச்சரியம்.
இந்த லிங்கத்தை நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கும்போது அந்த லிங்கத்தில் அவரோட உருவம் தெரிஞ்சிச்சு. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், லிங்கத்தில் அவரோட ஃபோட்டோ தெரியும்.
மகான்களின் ஜீவ சமாதிகளில் புதைந்து கிடக்கும் அதிசயங்கள்.
Marmam.
சென்னை திருவொற்றியூரில் காலடிப்பேட்டை என்கிற பகுதியில் அமைந்திருக்கிறது முத்துகிருஷ்ண சுவாமி என்பவரின் ஜீவ சமாதி. இந்த ஜீவ சமாதி தற்போது வழிபடப்பட்டு வரும் நிலையில் முத்துகிருஷ்ண சுவாமிக்கு மட்டுமல்லாமல் அவரது மனைவி, அவரது சீடர் மற்றும் அவர் வளர்த்த நாய் ஆகியோருக்கான சமாதிகளும் வழிபடப்பட்டு வருகின்றன. இந்த muthukrishna swamigal பெரியபாளையம் அருகிலிருந்து இங்கு வந்தவர் என்றும் இவர் அடிப்படையில் ஒரு சித்த வைத்தியர் என்றும் சொல்கிறார்கள். சித்த வைத்தியராக இருந்தபோது கிணற்றில் தண்ணீருக்கு மேல் அமர்ந்து தியானம் செய்யும் ஆற்றல் பெற்றிருந்தார் என்று கூறுகிறார்கள்.
முத்துகிருஷ்ண ஐயா வந்து வாழ்ந்த காலம் வந்து தேர்வாய் கண்டிகை, பெரியபாளையத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தேர்வாய் கண்டிகை, அங்கே எஸ்டேட் இருக்குது. அங்கே தான் வந்து அவர் வாழ்ந்தார், செய்தார். அவர் வந்து ஒரு சித்தர், சித்த வைத்தியம் சிறப்பாக பண்ணுறவர். அவர் எப்படி ஜபம் பண்ணணும் அந்த காலத்தில் கேள்விப்பட்டு தான், கணத்தில் தான் மிதந்தும் ஜபம் பண்ணுவாராம். அவர் அந்த காலத்துலேயே அன்னதானம் பண்ணுவாராம். இல்லை உடல் நிலைக்கு எந்த குறைகளும் சரி, உடல் நிலைவோ எந்த குறைகள் வந்தாலும் சரி தான் வைத்தியம் சிறப்பாக பண்ணுவார். அதை இலவசமாக பண்ணுவார். அந்த காலத்துக்கு இலவசமாக பண்ணுவார். அதே நேரத்தில் யாராவது மக்களை தான் செய்தாங்கன்னா அன்னதானம் தான் பண்ணுவார். அவர் பேர் அன்னதானம் தான். ஸ்ரீ முத்துகிருஷ்ண அன்னதானம், முத்துகிருஷ்ண அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதே அந்த வழி பின்பற்றி தான் நாங்கள் இப்போ அன்னதானம் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவர் முத்துகிருஷ்ணன் என்ன பண்ணுவார், அந்த ஊரில் பெரிய பாளையம் தண்டல் என்ற கிராமத்தில் தாண்டி தேர்வாய் கண்டிகை அங்கே ஒரு சிப்காட் இருக்குது. அந்த சிப்காட்டுக்கு தான் அவர் அந்த பழைய கிராமம் இருந்தது. அவர் அங்கன்னா விடிய காலம் 5 மணிக்கு இருந்து நேராக அந்த கணத்தாண்டை போய் மிதங்கு தான் ஜபம் பண்ணுவாராம். மக்கள் எல்லாம் பார்ப்பாங்களாம். அவர் அதை சிறப்பு ஜபம் பண்ண தான் அவர். அது தவத்தில் மிதங்கம் தான் பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
திருவொற்றியூரில் இருக்கும் பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்த முத்துகிருஷ்ண சுவாமிகள் தானும் இதே இடத்தில் ஜீவசமாதியாக நினைத்து இந்த இடத்தை தேர்வு செய்ததாகவும், பல மகான்கள் திருவொற்றியூரில் கடற்கரையோரம் ஜீவசமாதி அடைந்திருப்பதைப் போல இவரும் இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது.
அவர் பட்டினத்தார் வழிபாடு பண்ணுவார். பட்டினத்தார் சமாதிக்கு வருவார். பட்டினத்தார் உட்காந்துருப்பார், மனுஷன் மணிக்கணக்கில் உட்காந்துருப்பார். அந்த ஆர்வத்தில் தான் தான் பட்டினத்தார் எங்கே சமாதி ஆனாரோ அது அருகில் தான் வரணும்னு பார்த்தார். அப்போ பார்க்கும்போது எங்கள் மாமா கிருஷ்ணசாமி நாயுடு பார்த்து தொடர்பு கொண்டு எங்கள் சமாதி சொன்னதால் அவர் அந்த இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். கடல் பார்த்து தான் இருக்கணும். அவர் முகமே கடல் பார்த்து தான் இருக்கணும். உதாரணம் வந்து ஐஎஸ்காரர் வந்து இந்த இடத்த மூடிடணும், நீங்கள் பின்னால் வாசல் வச்சுங்கன்னாங்க. கடல் பார்த்து தான் அவர் சமாதி ஆனார். அதை கடல் பார்த்து அவங்க மூட மாட்டேன்னு சொல்லி புரிதல் பண்ணி அது எங்களுக்கு அது அனுமதி கொடுத்து வச்சார்.
இங்கு முத்துகிருஷ்ண சுவாமிகள் உயிரோடு இருந்தபோதே தனது மனைவி மற்றும் சீடரான சீனிவாசலு ஆகியோருக்கும் சமாதிகள் அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தாராம். அதே போல அவர் வளர்த்து வந்த நாய்க்கும் சமாதி அமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதனால் முத்துகிருஷ்ண சுவாமிகளோடு சேர்த்து மற்ற 3 சமாதிகளும் இங்கு இன்றளவும் வழிபடப்பட்டு வருகின்றன.
இந்த கோவில் பெரிய சிறப்பு என்னன்னா, சித்தர்கள் எப்பவுமே தனக்கு தான் சமாதி அமைச்சுக்கிறாங்க. ஐயா சமாதி அமைச்சிக்கும் போது ஐயா அம்மா முன்கூட்டி சொல்லிட்டாங்க, என் மனைவிக்கு என் பக்கத்தில் வைக்கணும். அதே மாதிரி எனக்கு பணி புரிஞ்ச சிஷியால் சீனிவாசுலு அவருக்கும் சமாதி அமைக்கணும். அதே போல் தனக்கு கடைசியில் பைரவர் அவருக்கும் சமாதி வைக்கணும். இந்த சிறப்பு இங்கே தான். எப்பவுமே சித்தர்களும் தனியாக சமாதி அமைச்சுக்கிறாங்க. ஐயா அப்படி கிடையாது. தனக்கு கூட இருந்த மனைவிக்கு சமாதி, சிஷியாளுக்கு சமாதி, சீனிவாசன் சீனிவாச சமாதி, கடைசியில் பைரவருக்கு சமாதி. அதான் எங்கள் சிறப்பு. என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அவன் வெற்றி அடையும்.
இங்கு பூஜை நடக்கும் காலகட்டத்தில் ஏராளமான நாய்கள் வந்து வணங்குவது வழக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்படும் தகவல் ஆச்சரியமாக இருந்தது. முத்துகிருஷ்ண சுவாமிகள் இன்றைக்கும் இங்கே அரூபமாக நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்றும் அவரை பலமுறை கண்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த இடத்தை சமப்படுத்தி மேல் மட்டத்தில் மட்டும் வழிபாடு நடத்துவதற்கு ஏற்ப பணிகளை நடத்த திட்டமிட்ட போது இவரது கனவில் வந்த முத்துகிருஷ்ண சுவாமிகள் சமாதியை மூடக்கூடாது என்று கூறியதாக சொல்கிறார்.
சமாதி மேலே ஃபுல்லாக மண் விபூதி போட்டு சந்தனம் போட்டு மூடிடணும். மூட்டு அதே மாதிரி லிங்கம் அதே மாதிரி இடத்த போட்டு லிங்கத்தை வைக்கணும் தான் நாங்கள் பண்ணோம். மூடுறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணிட்டோம். பண்ணிட்டு கட்டும்போது ஒரு 3 மணி ஐயா, 3 மணிக்கு எனக்கு கனவுல வராரு அவர். அவர் கேட்குறாரு, ஏண்டா ஏன் சமாதி மூடுற, என்ன இப்போ புதுசாக செய்கிற, சமாதி மூடலாம் கூடாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்னாரு. சரி, என்ன வருவேன், கட்டுவேன், இடிப்பேன். மறுநாள் வருவார், நான் இப்படி சொன்ன இப்படி பண்ணுறியே, நீ இப்படி தானே பண்ணணும், மக்கள் பார்க்கணும், மூத்த மக்கள் பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்க, மக்கள் பார்க்க முன்னாடி பண்ணு சொன்னார். அதே மாதிரி தான் அந்த ரெண்டு இடத்துல பெரிய பெரிய படித்தோம். அப்புறம் வர்றாரு, இன்னும் சிறப்பாக பண்ணணும், அது எல்லாம் பண்ணு. சரி, அதே அவர் சொன்னால் கரெக்டாக ஒரு 3 நாள் வந்தாங்க ஐயா. எனக்கு
இங்கே முத்துகிருஷ்ண சுவாமிகள் அடிக்கடி வந்து செல்வது பற்றி பலரும் கூறிய நிலையில் அவர் வந்து சென்ற பிறகு சந்தன மணம் வீசியதை உணர்ந்ததாக சொல்கிறார்கள்.
ஐயா வந்தாங்க, ஒரு மகுடம் புழு வாசனை வரும், ஒரு சந்தன வாசனை வரும், அது மாதிரி பல பேர் இங்கே சொல்லுவாங்க, ஐயா நான் இப்படி போனேயா ஒரே சந்தன வாசனை வந்ததுயா அப்படி வந்திருக்கிறார். அந்த வாசனை சொல்லி ஒருத்தர் ஒரு செட்டியார் ஒருத்தர், அப்போ அவர் பேர் செந்தில் செட்டியார்னு சொல்லி அவர் அந்த பக்கம் போயிருக்கிறாரு, வண்டியில் காரில் போயிருக்கார். அவர் பெரிய கோடீஸ்வரர் நினைக்கிறேன். அவர் பார்க்கல போகும்போது என்னமோ காரை நிறுத்திட்டு நிறுத்திருக்கிறார். நிறுத்தி வந்து அப்படியே நாங்கள் பார்ப்போம், கேட்டெலாம் மூடி போய் பார்த்துக்கிறார். பார்த்து எங்கள் ஜீவ சமாதி என்ன சொல்லிட்டு திரும்ப இப்போ வந்துருக்கார். வந்து இங்கே வந்து வந்து என்ன ஜீவசமாதி வந்து உட்காந்து அவர் அப்போ சொல்கிறாரு, எனக்கு அந்த பக்கம் போக தாண்ட முடியல, ஒரே அற்புதமான வாசனை வருது. எங்கே வந்து வாசனை வந்து பார்த்தா கார் சுற்றி வந்து அவங்க ஒரு சமாதி இருக்குது. அவர் தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அவர் பார்த்துட்டு சமாதி பார்த்து ஒவ்வொரு வருஷம் குரு பூஜைக்கு அவர் தான் அன்னதானத்தை ஏற்றுக்கிறார். ஒவ்வொரு வருஷம் குரு பூஜைக்கு சொல்லுவேன், வீட்டுக்கு பத்திரிக்கை நீ சொல்லு நான் இங்கே வரேன்னு. அன்னதானம் பண்ணது அவரே அன்னதானம் போடுவார். அவர் பெரிய கோடீஸ்வரர். நான் சொல்ல எளிமையானவர். மடத்துக்கு வருவார், வாசல் தான் உட்காருவார், அவரே அன்னதானம் போடுவார்.
இந்த இடத்தில் இருக்கும் ஜீவசமாதியை அப்புறப்படுத்துவதற்கு ஆங்கிலேயர் காலத்தில் இருந்தே பல முயற்சிகள் நடந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் இந்த மகானின் சக்தியால் முறியடிக்கப்பட்டதாகவும் லஞ்சம் வாங்க முற்பட்ட அதிகாரிகளுக்கு தண்டனை கிடைத்ததாகவும் சொல்கிறார்கள்.
ஐயாவுடைய சமாதி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக ரிஜிஸ்டர் அலுவலகத்துக்கு போய் சொல்லி பதிவு பண்ணுறோம். பதிவு பண்ணுறோன்னே பண்ணி போனோம். சரி வாங்க வாங்கன்னாரு. ஒரு மாதம் பொறுத்து வந்து போனோம். போனோடனே அவர் வந்து சொல்கிறேன்னு தவறாக எடுக்கக்கூடாதியா. அந்த அதிகாரி வந்து என்ன 40,000 ரூபாய் கேட்குறாரு. கையெழுத்து போடுறதுக்கு 40,000 ரூபாய் கேட்குறாங்க, 40,000. நான் சொன்னேன், எனக்கு வேணாயா, நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லாபம் இறங்கி போகிறது கிடையாது, அதை முறையடி சார் நல்லா இருக்குன்னு சொன்னார், அதுக்காக செய்கிறேன். 40,000 நான் தர முடியாது. அப்படி நான் தர முடியாது, நான் தர விட்டுடியான்ட்டேன். நீங்கள் ஐயா உண்மையாக போனான்னு நினச்சிங்கய்யா. ஒரு 2 hours 3 hours தான் ஆச்சு. அவர் 11 மணிக்கு கேட்குறாரு, 2 மணிக்கு அவர் சொக்கா பேன்லாம் அவுத்துட்டாங்க. அவர் சொக்கா பேன் அவுத்துட்டாங்க. ரைடு பிடிச்சிட்டாங்க அவரை. கிட்டத்தட்ட 3 மாதம் ஜெயிலில் இருந்தார். அவர் அற்புதம் பாருங்கள். ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் ரெண்டாவது அதிகாரி வந்தார். அவர் வேலை பலு காலமாக ஒரு மாதம் இருந்தார். அவர் திடீர்னு மாற்றம் செய்யப்பட்டார். மாற்றம் செய்யப்பட்டதால் அந்த வேலையை பெண்டிங் செய்ய முடியல. மூணாவது அதிகாரி வந்தார். அப்போ நாங்கள் போய் அணுகும் போது சொன்னார், என்ன என்னார், இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம். சரியா அந்த உடனே அந்த பேப்பர் எடுக்க சொன்னார். பார்த்தாரு, இது நல்லா காரியம் தானே, நான் பொறுத்துக்கிறேன், எனக்கு அந்த இது கிடைக்கணும் ஐயா எனக்கு சொல்லி போட்டு கொடுத்தார். போட்டு கொடுத்தா நான் கொடுத்தாரு. நான் வாரம் வரேங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இந்த ஜீவசமாதியில் இருக்கும் சிவலிங்கத்தில் கண் தெரிந்தது என்று சொல்லப்படும் தகவல் வியக்க வைத்தது. அது தொடர்பான புகைப்படத்தையும் நம்மிடம் காட்டினார்கள்.
நானும் என் கணவரும் வந்து 150 குரு பூஜைக்கு வந்து அங்கே போகிறோம். போகும்போது அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த லிங்கத்துலேருந்து 2 கண் என்னை பார்க்குது. ஆளுங்க பார்க்குற மாதிரியே திறந்து அப்படியே பார்க்குது. கருப்பு விழி வெள்ளை விழி ரெண்டுமே தெரியுது. தெரிஞ்ச உடனே எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது கண்ணு தெரியுது இதில், இது நம்மளே ஒருவேளை கற்பனை பண்ணிக்கிறோமோ இல்லை உண்மையிலே கண்ணு தெரியுதான்னு திருப்பி பார்க்கும்போது ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே பார்க்குற என்னையே தான் பார்க்குது. அது எனக்கு மட்டும் தெரியுது.
அவர் ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது, ஃபோட்டோ கொடுக்கும்போது எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் தலைப்பா வச்சுக்கிற மாதிரி கண், மூக்கு, வாய் அது தொடர்ச்சியாக தெரியுது. அது நாங்களே ஆச்சரியப்பட்டுப்போம். இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியல, இந்த ரிப்போர்ட்டர் பத்திரிகை ஃபோட்டோ எடுத்து அவர் தான் சொன்னாங்க ஒரு சிறப்பாக இருக்குது என்னார். அது மாதிரி ஒரு சிறப்பானவர், ஒரு நம்பிக்கையானவர். நீங்கள் உட்காந்து ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நாங்கள் எந்த பக்தர்களையும் இங்கே பெரிய சிறப்பு பூஜைன்னா வரவங்களே பூஜை பண்ணணும். வரவங்களே நாங்களே கற்பூரம் கொடுப்போம், நாங்களே ஊதியத்து கொடுப்போம், நாங்களே பூ இருந்தால் பூ கொடுப்போம். வரவங்களே பண்ணலாம். அதான் வரவங்களே பண்ணுவாங்க, வரவங்க கற்பூரம் கொடுத்தாங்க, அவங்களே போவாங்க. இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் சிறப்பு பூஜை நடக்குது.
இங்கிருக்கும் சூரியனார் சிலையிலும் கண் திறந்து பார்த்ததாக தான் உணர்ந்ததாக இவர் கூறுகிறார்.
சூரியனாருடைய இது சிலை ஒன்று இருக்குது, அதுக்கும் ஊட்டி விடுவேன். அது மாதிரி எல்லாருக்கும் ஊட்டி விட்டு வருவேன். அது மாதிரி அவங்க சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நினச்சி பண்ணுவேன். அதனுடைய இது என்னன்னா அந்த சூரியனாருடைய சிலையெல்லாம் வந்து எனக்கு அதில் கண்ணு தெரிகிற மாதிரி எனக்கு மட்டும் தெரியும்.
அது எனக்கு தெரியும் போது சில பேர் அதை ஃபோட்டோ எடுத்து அதை காட்டுவேன் மற்றவங்க கிட்ட. காட்டும் போது அதில் அந்த கண் இருக்கிறது நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஒரு தடவை ஒரு சிவராத்திரியில் வந்து இது மாதிரி உக்காந்து அவர் எதிரே உக்காந்துட்டு வந்து அவரையே பார்த்துட்டு இருக்கும் போது அதுலேருந்து ஒரு ஒளி வந்துச்சு. அதை பார்த்தேன். அந்த ஒளி வந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே பார்த்தேன். ரொம்ப பிரகாசமாக வந்தது அந்த ஒளி. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் அப்படியே போயிட்டு அந்த லிங்கமே மறைஞ்சிடுச்சு. மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லிங்கம் திருப்பியும் தெரிய ஆரம்பித்து அந்த ஒளியெல்லாம் அதுக்குள்ளேயே வந்து திருப்பியும் மறைஞ்சிது. அதை பார்த்துட்டு நானே என்ன அறியாது எழுந்து நிற்கும் போது அந்த நந்தி பின்னாடி பார்க்குறேன். நான் பார்க்கும்போது அந்த நந்திக்கு வந்து கண்ணு தெரிஞ்சுது. கண்ணுன்னா அது முதுகில் தெரியுது. அந்த முதுகுக்கு மேலே உயரமாக இருக்கும்ல, அதுக்கு கீழே கண்ணு தெரிஞ்சுது. அப்போ தெரிஞ்ச உடனே நான் வந்து பார்த்துட்டு என்னடா இது கண்ணு தெரியுது, எப்படி இது சிலை இது பின்னாடி கண்ணு தெரியுது சொல்லிட்டு அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் காட்டினேன். இந்த பாருங்க நந்திக்கு கண்ணு தெரியுது. அப்படி காட்டும் போது நான் அப்படி கை காட்டும் போது எல்லாருமே பார்த்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் வீடியோலாம் எடுத்தாங்க.
ஒரு நண்பர் மடத்துக்கு ஒருத்தர் வந்தார். வரும்போது, ஐயா நான் சூரியநாராயண சிலை வாங்கிட்டேன், வாங்க போகிறேன், என் வீட்டில் வைக்க போகிறேன், வண்ணாரப்பேட்டை வீடு வைக்க வீட்டில் வைக்க போகிறேங்க, அதை வாங்க போகிறேன், வாங்கணும், இது உங்கள் சௌகரியம் என்ன கேட்குறேன். இல்லை இல்லை நான் வாங்கிட்டு வரேன், எனக்கு ஒரு 10 நாள் உங்களுக்கு இடம் கொடுங்க. நான் 10 நாள் இடம் கொடுங்கண்ணே. சரியாக வச்சு எடுத்து போறீங்கன்னு சொன்னேன். வந்தார், 10 நாள் வந்தார். இந்த கார்பரேஷன் அனுமதி இல்லாமல் கட்டினாருன்றதுக்காக வச்சுட்டாங்க. கட்ட விடலை, கார்பரேஷன் கட்ட விடலை. உடனே என்ன பண்ணார், திரும்ப வந்து ஐயா நான் கட்ட முடியலையா, நான் இங்கே வந்து வச்சிடுறேன்னாரு. சரி எடுத்து போங்க, நீங்கள் தான் வச்சு எடுத்து போங்க. மறுபடியும் எடுத்து போனார். மறுபடியும் ஒரு மாதம் வச்சுருந்தார். வீட்டில் பூஜை மாதிரி வச்சுருந்தார். அப்புறம் என்ன ரொம்ப சிரமம் கொடுத்தாங்க, அம்மா கொடுத்துட்டாங்க. கடையெல்லாம் மூட்டார். மூட்டை திரும்பி ஓடி வந்தார். ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், எங்கள் வீட்டிலலாம் ஒரு சத்தம் போடுறாங்க, அது அந்த அம்மா இருந்த இடத்துலேயே வச்சுருங்கன்னார். நான் சொன்னேன், நீங்கள் வைக்கிறது போகிறது வைக்கிறதெல்லாம் கோயிலில் தவறியாது, இந்த மாதிரி நண்பர்கள் பழகிட்டீங்க, ஒரு இடம் கேட்டீங்க, பாதுகாப்பு அம்மா சிலை கேட்டீங்க, அதுக்கு என்ன முறைகேடு செய்துன்னு திரும்ப எடுத்தும் போகிறது எடுத்தும் போகிறதுனா நான் பார்க்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போனால் எடுத்து போயிடுங்க, இனிமேல் இங்கே வைக்கக்கூடாது, வச்சா நீங்கள் வைக்க எடுக்க அனுமதி தர மாட்டேன் இல்லையா, இனிமேல் இங்கே தான் இருக்கணும் சொல்லி உங்கள்கிட்ட 45 ரூபாய் அந்த சிலை வாங்கி வந்து இங்கே கொடுத்துட்டார். அவர் வாரம் வாரம் வரார், வந்து பார்த்து அவருக்கு ஸ்வீட்டுக்கெல்லாம் வாங்கி வச்சு ப்ரே பண்ணி தான் போகிறார்.
இந்த நிலையில்தான் சென்னை எண்ணூர் அருகே உள்ள தாழங்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கிறது குஜிலாத் babaji என்பவரின் ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதியில் அடக்கமாகியிருக்கும் மகான் எங்கிருந்து வந்தார் என்பது பற்றிய தகவல்கள் இங்கு யாருக்கும் தெரியவில்லை. பாழடைந்து கிடந்த இந்த ஜீவசமாதியை சிலர் சுத்தம் செய்து வழிபாட்டுக்குரிய நிலையில் எடுத்து வந்திருக்கிறார்கள். ஒரு சிறுமியிடம் சீட்டு எடுக்கச் சொல்லி அந்த சீட்டில் எழுதப்பட்டிருந்த ஆண்டு வைத்து இந்த மகானின் குரு பூஜையை இவர்கள் நடத்தி வருவதாக சொல்கிறார்கள்.
இந்த கோயில் வந்து அப்படியே மூடி போய் அப்படியே கிடந்தது. நாங்கள் எடுத்து செஞ்சோம், வந்து கண்டுபிடிச்சி அது செஞ்சுன்னு இருந்தோம். மேலே வந்து ஐயா வந்து மேலே இருந்தார். இது மேலே வந்து இருந்தது வந்து ஒரு இது செம்பு மாதிரியே தான் இருந்தது. அப்புறம் பார்த்தாக்கா நாங்களாம் வந்து சுத்தமாக செஞ்சு பார்த்தாக்கா மேலே வந்து அப்படியே புதஞ்சிருந்தது. அப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்சி மேலே கோணி பாய் துணி கொண்டு எல்லாமே கிடந்து குப்பையும் கூலியுமா இருந்தது. அப்புறம் நாங்கள் ஜானையை கண்டு வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சாக்கா மேலே ஈஸ்வரன் சிலை இருந்தது. சிலை இருந்தால் நாங்கள் மண்ணெல்லாம் நோண்டி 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 பள்ளம் இவ்வளோ பள்ளம் எடுத்து அப்புறமா இந்த தாத்தா பேர் கண்டுபிடிச்சோம். தாத்தா பேர் அதிலே எழுதியிருந்தது. அந்த பேர் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பேர் வழியாகவே நாங்கள் கோயில் இது நின்னோம். அப்புறம் இன்னும் எத்தனை வருஷம் ஏதோ வருஷம்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு குழந்தை கையில் சீட்டு எழுதி போட்டு ஒரு 10-20 சீட்டு எழுதி கொடுத்து அந்த குழந்தைய கொடுத்து விளையாடிக்கின்னு வந்து எடுத்து கையில் கொடுத்துட்டு அந்த சீட்டில் வந்து 127 வருஷம் அப்படி காட்டுச்சு. அந்த 120 வருஷத்துலேருந்து இப்போ நாங்கள் வந்து 3 அபிஷேகம் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு வருஷத்துக்கு 3 அபிஷேகம் பண்ணிக்கிறோம். வர்றவங்களுக்கு நல்ல மாதிரியாக நினச்சது நிறைவேறுது. எந்த நோய் இருந்தாலும் எந்த கர்ப்பமாக இருந்தாலையும் ஒரு நோய் ஜுரங்கிறம் வந்தால் கூட ஒரு கல்யாணம் என்ன வேணும்னு வந்தால் கூட அவங்களுக்கு எல்லாமே நடக்குது.
இந்த ஜீவசமாதியில் வந்து தியானம் செய்வதால் மனக்குழப்பங்கள் நீங்குவதாகவும் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்வதாகவும் சொல்கிறார்கள்.
நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக ஐயா செய்வார். செய்யாமல் கை விட மாட்டதில்லை அவர். நான் வந்து ரொம்ப என் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் மனவேதனையில் இருப்பேன். இங்கே வந்து என் மனசு இதில் இருக்கிறதெல்லாம் ஐயா கிட்டே சொல்லுவேன். ஆனால் வந்து அவர் வந்து எனக்கு நிம்மதி, அந்த நிமிஷமே எனக்கு மனசு நிம்மதியாகிடும். இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் செஞ்சேன்னு அது அப்படியே பலிக்கும். எனக்கு மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
இதோ இந்த பெண்மணிக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட போதும் தற்போது நலமாக இருப்பதற்கு இந்த மகான்தான் காரணம் என்று கூறுகிறார்.
எனக்கு வந்து தலையில் வந்து கட்டி இருந்து எனக்கு தெரியாது. தெரியாது இருந்தால் ஐயா கையில் வந்தப்பறம் தலைவலின்னு இருந்தால் அப்புறம் போய் ஆஸ்பத்திரியில் போனாக்கா அவங்க தலையில் நீர் கட்டிக்குதுமான்னு சொன்னாங்க. அது எங்கள் மூளையில் இருக்குது. அதிலிருந்து நான் என்ன செஞ்சேன், அப்புறம் எல்லாம் பேசி கீசி தாத்தா வேண்டின்னு போய் ஆஸ்பத்திரியில் படுத்தா ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு அது நீர் கட்டி எடுத்து தாத்தா மூலியமாகவே தாத்தாவுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. எனக்கு அங்கே ஆப்ரேஷன் நடக்குது. அந்த ஆப்ரேஷன் நடந்து என்னை இட்டுக்கின்னு வர வந்து வீட்டாண்ட கொண்டாந்து விட்டுட்டு அந்த கொம்பு 48 நாள் மண்டலத்துலேருந்து என்னை இட்டுன்னு வந்து வீட்டாண்ட விட்டுட்டு இங்கே வந்து நாங்கள் அபிஷேகத்தை வந்து என்னை இட்டாந்து உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. அப்போத்துலேருந்து நான் இங்கேயே தான் இருக்கிறேன், எங்கேயும் போக மாட்டேன், எதுக்கும் இங்கே தான் இருப்பேன் நான். என் நோவியே இவர் தான் தீர்த்து வைக்கிறாரு. எல்லாமே நெல் மாதிரியாக வர்றவங்களுக்கு எல்லாமே நெல் மாதிரியாக நடக்குது.
முத்துகிருஷ்ண சுவாமி ஜீவசமாதியில் சிவலிங்கத்தில் கண் தெரிந்ததைப் போல இங்கேயும் சிவலிங்கத்தில் ஒரு உருவம் தெரிந்ததை புகைப்படம் மூலம் நமக்கு விளக்குகிறார்கள்.
தாத்தாவோட அதிசயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் லிங்கத்தை நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கும் போது அந்த லிங்கத்தில் அவரோட உருவம் தெரிஞ்சிச்சு. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே பாருங்கள், லிங்கத்தில் அவரோட ஃபோட்டோ தெரியும். அதை பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி நம்ம ஜானி என்ன பண்ணார், அதை மாட்டினார். நிறைய நடந்துருக்கு, சொல்ல முடியாது. இப்போ வந்து கோயிலுக்கு வர்றது நாங்கள் நிறைய பேர் வர்றதுனால அவங்களுக்கு நிறைய விஷயம் நடந்துக்குது. பட் அவங்களோட இது எனக்கு தெரியல. எனக்கு வந்து நான் பல விஷயங்கள் நடந்திருக்கு.
மண் மூடி கிடந்த இந்த ஜீவசமாதியை தோண்டி எடுத்து பார்த்தபோது குஜிலாத் babaji என்கிற பெயர் பொறிக்கப்பட்டிருந்ததாகவும் அதை வைத்து இந்த மகானை அதே பெயரில் வழிபட்டு வருவதாகவும் சொல்கிறார்கள்.
பேர் வந்து அதாவது எங்களுக்கு தலை மட்டும் தான். இது வந்து முன்னாடி ஒரு ஐயர் ஒரு யாராவது அர்ச்சகர் இருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து பேர் தெரியும், இவரோட ஹிஸ்ட்ரி தெரியும். அதனால் இவர் எதுவுமே இல்லாதனால நாங்களே கண்டுபிடிச்சதுனால இவருக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதி காலத்தினால குஜலாத் babaji sadhu ஜீவசமாதி மட்டும் தான் கீழே போட்டுருந்துச்சு. தவிர நாங்களும் இலையை வச்சு எல்லாம் தேய்ச்சி கீச்சி பார்த்தோம், எந்த ஒரு இயரும் இல்லை, எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இல்லை, எந்த ஒரு வாழ்க்கை வரலாறு. அதனால் இவரை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான்.
இந்த ஜீவ சமாதியில் வந்து வேண்டிக் கொண்டால் பலவித நன்மைகள் நடக்கிறது என்று சொல்லப்பட்டது.
இது என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு ஜீவசமாதி இங்கே வரும்போது எனக்கு வந்து வீட்டில் வந்து ரொம்ப மனக்குழப்பங்களாக இருக்கும். நிறைய டென்ஷனு, நிறைய நிறைய எண்ணங்கள் நிறைய இருக்கும். கோயிலுக்கு வந்து தாத்தா சமாதி ஒரு 3 வாட்டி சுற்றிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணதோடனையும் என் மனமற்ற நிலை, ஒரு எண்ணமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அமைதியாக வீட்டுக்கு போவேன். நிறைய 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 வாட்டி வேலை வந்து எனக்கு ரொம்ப நாள் கிடைக்கல. ஒரு கிரேன் ஆப்ரேட்டர் வேலை நான் செஞ்சுட்டு போது ரொம்ப நாள் எனக்கு வேலை கிடைக்காத போது தாத்தா கிட்ட வேண்டி போகும்போது அடுத்த நாளே இன்டர்வியூ எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்து என்னை வந்து அதானி ஹார்பர் போர்ட்டில் எனக்கு வந்து வேலை கிடச்சிச்சு. அது வந்து முழுக்க முழுக்க தாத்தா தான் காரணம். அதனாலே தாத்தா இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்க்க மாட்டேன். எப்போ பார்த்தாலும் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் தாத்தா கிட்ட வந்து உட்காந்து தியானம் பண்ணுவேன். அவர்கிட்ட வந்தோடனே ஒரு அமைதியாக பரவச நிலையாக இருக்கும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். எப்படி சொல்ல முடியாது. அது எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு இன்பம் வந்தாலும் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சமமான மனநிலை எனக்கு கொடுத்துருக்காரு. எதுக்கும் அவ்வளோவா கலங்கவும் மாட்டேன், எதுக்கும் வாடவும் மாட்டேன். நல்லா அமைதியாக எப்போவுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கேன். அதுக்கு தாத்தா தான் முழுக்க முழுக்க காரணம்.